ஒரு mini lunch plate no oil no boil cooking பார்க்கலாம். சாதத்துக்கு நான் சிவப்பவல் எடுத்திருக்கேன். இதை நல்லா 2 to 3 times நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயினரில் போட்டு வச்சுட்டேன். புடலங்காய் பொரியலுக்கு நல்ல புடலங்காய் குட்டி குட்டியாக எவ்வளோ குட்டியாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்து கலந்து ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. எவ்வளோ குட்டியாக கட் பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஃபைபர் ரிச்சானது. ஸோ அடிக்கடி இதை சாப்பிடக்கூடாது, டைஜஸ்டிவ் இஷ்யூஸ் வந்துடும். 5 மினிட்ஸ் ஊறினதுக்கப்புறம் கொஞ்சமாக பச்சை மிளகா, கருவேப்பிலை நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேங்காய் துருவல் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் நிறைய தேங்காய் சேர்ப்பேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. புடலங்காய் பொரியல் ரெடி. இப்போ அடுத்து வாழைப்பூ வடை பண்ண போகிறேன். வாழைப்பூவை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேன். அதில் வந்து இப்போ கொஞ்சமாக லெமன் ஜூஸும் கொஞ்சம் பிங்க் சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. நான் எல்லாத்துக்குமே இன்றைக்கி பிங்க் சால்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பிங்க் சால்ட் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 20 to 30 minutes அப்படியே விட்டுருங்க. வாழைப்பூ வடைக்கு ஒரு பவுடர் அரைச்சிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் முந்திரி, 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு நல்லா கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு பவுலில் கொஞ்சம் மல்லி இலை, கருவேப்பிலை, கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் சோம்புத்தூள் சேர்த்துட்டு வாழைப்பூ நல்லா 20 to 30 minutes ஊறட்டும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை நல்லா தண்ணி வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி வடித்து எடுத்த வாழைப்பூவை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுக்கணும். ஒரு பொடி திரித்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சமாக தேங்காயும் ஆட் பண்ணிக்கணும். மினிமம் 5 மினிட்ஸ் இதை கிளறி விட்டுட்டே இருக்கணும். நல்லா பிசைய பிசைய அது வந்து நல்லா திக்காகும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த நட்ஸ் பவுடரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அது நல்ல ஒரு மாவு பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு மாவு பதத்துக்கு வந்தோடனே நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் நேரம் உருண்டை பிடிச்சிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறமா தட்டினீங்கன்னா வாழைப்பூ வடை ரெடி.
இப்போ வாழைக்காய் பொரியலுக்கு ஒரு பவுலில் தண்ணியை விட்டுட்டு அதில் கொஞ்சம் பிங்க் சால்ட் ஆட் பண்ணி வாழைக்காய் ஒரு 5 மினிட்ஸ் ஊற விட்டுருங்க. இன்னொரு ஒரு பவுலில் சீரகத்தூள், மிளகுத்தூள், கொஞ்சம் பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு 5 நிமிஷம் வாழைக்காய் ஊறி இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நல்ல தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதுலேயுமே உப்பு நான் ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வேணும்னா நீங்கள் இந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா வாழைக்காய் பொரியல் ரெடி. இப்போ அடுத்து மோர் குழம்புக்கு தேங்காய் துருவலில் கொஞ்சமாக பச்சை மிளகா, சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலை, இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேங்காய் பாலோட தயிரில் தான் மோர் குழம்பு செய்ய போகிறேன். இப்போ இந்த அரவையில் உப்பு சேர்த்துருக்கேன். அதோட தயிரையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மேலாக கொஞ்சம் கருவேப்பிலை கிள்ளி போட்டு ஆட் பண்ணிக்கிறேன். மோர் குழம்பு ரெடி. இப்போ ஒரு மினி லஞ்ச் பிளேட்டுக்கு மோர் குழம்பு, வாழைப்பூ வடை, பொடலங்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல், அவல் சாதம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.